ஹதரத் உஸைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த ஒரு ஊரை கடந்து தான் போகின்றார்கள். போற நேரத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் மரணத்தை ஏற்படுத்துகின்றான். சூரா பக்கராவுல அல்லாஹ் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றான். அவு கல்லதி மர்ர அலா கரியத்தின் வஹிய காவியத்துன் அலா உரூஷிஹா قال أنى يحيي هذه الله بعد موتها. ஹதரத் உஸைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர் கிராமத்தை தாண்டி போறாங்க. அந்த கிராமங்களுடைய கட்டடங்கள், அதனுடைய முகர்கள் எல்லாம் உடைத்து கீழே வீழ்ந்து கிடக்குகின்றது. அவர்களுடைய உள்ளத்துல வருது, இதை மீண்டும் எப்படி எழுப்பாட்ட முடியும், இதை மீண்டும் எவ்வாறு சீராக்க முடியும்? அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா செயல் ரீதியாக செய்து காட்டுகின்றான். முதலாவது என்ன செய்கின்றான்? ஃபஅமாதஹு அல்லாஹு மியத ஆம், 100 வருடத்திற்கு அல்லாஹ் அவர்களை மரணிக்க செய்கின்றான். فأماته الله 100 عام ثم بعث قال كم لبثت؟ قال لبثت يوما أو بعض يوم. قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك. நீங்க ஒரு நாள் அல்லது ஒரு பாதி நாள் தூங்கியதாக கூறுறீங்க, ஆனா நீங்க 100 வருடம் தூங்கிட்டீங்க. ஆனா எங்களுடைய குதிரத்தை நீங்க பாருங்க. ஃபன்துர் இலா தஆமிக வ ஷராபிக, உங்களுடைய அந்த ஒட்டகத்துக்கு மேலிருந்த உணவை பாருங்க, அதற்கு மேலிருந்த பானத்தை பாருங்க. எங்களை உணவு பிரிட்ஜில் வைக்காம ஒரு வாரத்துக்கு பாதுகாக்கணுமா? காலையில கறந்த பாலை அடுத்த நாள் வரைக்கும் பாதுகாக்கணுமா? சும்மா வச்சா கெட்டு போய்த்திரும். அல்லாஹ் கூறுகின்றான், ஒரு நாள்ல 2-3 நாள்ல கெட்டு போகக்கூடிய இந்த உணவை, இந்த பானத்தை 100 வருடமாக நாங்கள் பாதுகாத்தோம். வன்துர் இலா ஹிமாரி, ஆனா உங்களோட கழுதைய பாருங்க. கழுத சில வேலை 7 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம் வாழும். ஆனா அந்த கழுத செத்து அதனுடைய முள்ளு உக்கி இறந்து அந்த மண்ணோட சேர்ந்திருப்பதை நீங்க பார்க்கலையா? ஹதரத் உஸைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் விவரிக்கின்றான், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய குதிரத்தை காட்டுகின்றான். குர்ஆன் இது போன்ற பல வரலாறுகள், கடந்த காலங்களுடைய வரலாறுகளையும் அல்லாஹ் நடத்தாக்கி காட்டினான். நபியுடைய காலத்துல நேரடியா அல்லாஹ்வுடைய குதிரத்தை கண்டாங்க. உஹதுல, பத்ருல சில சஹாபாக்கள் சொல்வார்கள், ஒரு சஹாபி ஓங்கி கொண்டிருக்கிறாரு, முன்னால் உள்ளவருடைய கழுத்து கீழே முழுவது இன்னும் வெட்டல்ல, ஓங்கி கொண்டிருக்கிறார், வாழ வச்சுக் கொண்டிருக்கிறார், அவருடைய கழுத்து கீழே முழுவது. ஹதீஸ்ல வருது, நாங்க கண்டோம், சிலர்கள் குதிரைகள்ல வந்திருக்கிறாங்க, வெள்ள தலைப்பா கட்டினவர்கள் வந்தார்கள், அவர்களை இதுவரைக்கும் நாங்க பார்த்ததில்லை. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சஹாபாக்களுக்கு கண் கூட சில நேரங்கள்ல மலக்குமார்களை காட்டினான். பல கட்டங்களை தன்னுடைய மனைவி மரத்தை கேட்டிருக்கிறாங்க. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்பாங்க, ஆயிஷா இப்ப வந்து என்னோட பேசிட்டு போனது யாரு தெரியுமா? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், திஹய்யத்துல் கலபி. திஹய்யத்துல் கலபி தானே வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு போனாரு. இல்ல இல்ல, திஹய்யத்துல் கலபியுடைய தோற்றத்துல ஜிப்ரீல் வந்துட்டு போறாரு. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, பத்ருல முஸ்லிம்கள் 300 சொச்ச பேர், ஆனால் காபிர்கள் கூடுதலாக இருக்கிறாங்க. இவர்களுக்கு அவர்களை குறைத்து காட்டுகின்றான், அவர்களுக்கு இவர்களை குறைத்து காட்டுகின்றான். ஏன்? இவர்கள் அவர்களை கூடுதலாக கண்டா சில பேர பயம் வரலாம், அவர்கள் இவர்களை கூடுதலாக கண்டா சில பேர் அவர்களுக்கு பயம் வரலாம். குர்ஆன் அல்லாஹ் கூறுகின்றான், வைதி யுரீகுமூஹும் இதில் தகைத்தும் ஃபீ அயுனிக்கும் கலீலா வயுகல்லிலுக்கும் ஃபீ அயுனிஹிம் லியக்தியல்லாஹு அம்ரன் கான மஃஊலா. உங்களோட பார்வையில அவர்களை நாங்கள் குறைத்து காட்டினோம், உங்களுக்கு அவர்களை குறைத்து காட்டினோம், அவர்களுக்கு உங்களை குறைத்து காட்டினோம். ஏன்? நாங்கள் ஏற்கனவே ஒரு முடிவு ஒன்று செய்திருக்கிறோம், அந்த முடிவு நடக்கும் என்பதற்காக. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்கள்ல சஹாபாக்களுக்கு இந்த யகீனை படிச்சு கொடுத்தார்கள், இந்த நம்பிக்கையை படிச்சு கொடுத்தார்கள். ஆண்கள் மஸ்ஜிதிலிருந்து படிக்குகின்றார்கள், பெண்கள் வீடுகளிலிருந்து படிக்குகின்றார்கள். இப்பொழுது பெண்களுடைய உள்ளத்திலையும் ஆசை, எப்படி ஆண்களுடைய உள்ளத்துல மக்களுக்கு தாவத் கொடுக்கணும், மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும் என்பதை மாதிரி நபியுடைய காலத்துல வாழ்ந்த பெண்களும் ஆண்களை விட நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹிதாயத் கிடைத்தது யாரு மூலம்? அவர்களுடைய மனைவி, அவர்களுடைய சகோதரி ஃபாத்திமா பின்துல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக. ஹதரத் அபூ தல்ஹாவுக்கு ஹிதாயத் கிடைத்தது அவர்களுடைய மனைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக. ஹதரத் இக்ரிமாவுக்கு ஹிதாயத் கிடைத்தது அவர்களுடைய மனைவி உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக. எப்படி ஆண்களின் மூலமாக அடிக்கடி நாங்கள் வரலாறுகளை படிக்கின்றோமோ, இவர் இவருக்கு தாவத் கொடுத்தாரு, இவர் அவரை அழைத்தாரு. ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாவத்தின் மூலமாக 10 பேர்கள் 2 நாள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அதுல 6 பேர்கள் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட 6 பேர்கள் என்று ஆண்களை பற்றி நாங்க படிக்கிறது போன்று பெண்களும் ஈடுபட்டாங்க. அடுத்தவர்கள் இஸ்லாத்திற்கு வரணும் என்பதற்கு அல்லாஹ் அக்பர். பெண்கள் செய்த தியாகங்கள் என்ன சாதாரணமா, கொஞ்சம் நெஞ்சமா? முதலாவது நபி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தனக்கு நபி பட்டம் கொடுக்கப்படுகின்றது. இப்பொழுது தான் நுபுவத் என்ற கிரீடம் நபி அவர்களுக்கு அணிவிக்கப்பட்டு விட்டது. இதுவரைக்கும் வஹிய கண்டதில்லை, இதுவரைக்கும் வஹிய கேட்டதில்லை, இதுவரைக்கும் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்ததில்லை. இப்பொழுதுதான் முதலாவது வஹி. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை கண்டுவிட்டார்கள், அவர்களை பார்த்துட்டாங்க. வஹியை கொண்டு வந்து நபி அவர்களுக்கு முன்னால கொடுக்குகின்றார்கள். அதை பார்த்ததின் மூலமாக நபி அவர்களுக்கு ஒரு வகையான பயம், ஒரு வகையான பதட்டம், ஒரு வகையான நடுக்கம். வீட்டுக்குள்ள வரும் பொழுதே சம்மிலூனி சம்மிலூனி, என்ன நீங்க போர்த்துங்க, என்ன நீங்க போர்த்துங்க. ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றிட்டு நபி அவர்களுக்கு ஒரு வகையான பதட்டம். இப்படி நான் இந்த ஹிரா குகையில ஒருவர் வந்து என்ன சந்திச்சாரு, இப்படி இப்படி எல்லாம் சொன்னாரு. லகத் ஹஷீத்து அலா நப்சி, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ஏதாவது நடக்கணுமோன்னு சொல்லி அச்சமாக இருக்குது, பயமாக இருக்குது. அந்த நேரத்துல ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொன்னது யாரு? ஒரு தாய், ஒரு பெண்மணி. உலகத்துல நாங்க பார்க்கலாம், யாருக்காவது பெரிய ஒரு பட்டம் கிடைச்சிட்டா பின்னால அவருக்காக வேண்டி என்ன வாழ்த்து கூட்டங்கள், ஏன் இவருக்கு இந்த பட்டம் கிடைச்சிருக்கு, அதனால பல இடங்கள்ல, பல மஜ்லிஸ்கள்ல, பல சபைகள்ல என்ன அவரை வாழ்த்தக்கூடிய கூட்டம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கொடுக்கப்படுகின்றது. நுபுவத் கொடுக்கப்பட்ட உடனே முதல் முதல்ல முடித்தது ஒரு பெண்ணுடைய முகத்தில, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஆனா அந்த பெண்ணும் எப்படியான பெண் பாருங்க. அந்த பெண் நபி அவர்கள் பயந்த நேரத்துல சொன்னாங்க, வல்லாஹி லா யுக்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் ஒருபோதும் உங்களை கேவலப்படுத்த மாட்டா, நீங்க பயப்படாதீங்க. நீங்க யாரு? இன்னக லதஸிலு ரஹீம், உறவினர்களோட சேர்ந்து நடக்கிறீங்க. வதஹ்மிலுல் கல், கஷ்டங்களை சுமைகளை சுமக்கிறீங்க. வத்துக்குரியை விருந்தாளிகளுக்கு விருந்தோம்பல் செய்றீங்க. அதே மாதிரி அலா நவாயிபில் ஹக்கு, உண்மையில யார் யாரு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவர்களுக்கு எல்லாம் நீங்க ஹெல்ப் பண்றீங்க. அதனால ஒருபோதும் உங்களை அல்லாஹ் கைவிட மாட்டான். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, கதீஜா எனக்கு அல்லாஹ் உத்தரவிட்டுட்டான், எழும்போனும் மக்களுக்கு எச்சரிக்கை செய்யணும். அடுத்த சூறாவுல யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வரப்பக ஃபகப்பிர் வசியாபக ஃபத்தஹிர், அந்த சூறாவுடைய ஆரம்பத்துல நீங்க மக்களுக்கு தாவத் எப்படி கொடுக்கணும் அதனுடைய அனைத்து விடயங்களை கூறுகின்றான். மன் நதுஊனா, யாரை போய் அழைக்க, வமன் யஸ்தஜீபு, யார் எனக்கு பதில் சொல்லுவாங்க? ஹதரத் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க? அந்த அவ்வலு மன் ததுஉ வ அன அவ்வலு மன் அஸ்தஜீபு லக்.
முதலாவது அழைக்கக்கூடியவர் நீங்க, உங்களோட அழைப்புக்கு பதில் சொல்லக்கூடிய முதலாவது நபர் நான் உங்களுக்கு பதில் தந்து விட்டேன். நீங்க தைரியமா உங்களோட பொருட்களை எறியுங்க, நீங்க தைரியமா உங்களோட வேலைகளை செய்யுங்க. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, தன்னுடைய எல்லா சொத்துக்கள் செல்வங்கள், ஏன் ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வியாபார பொருட்கள் எடுத்துக்கொண்டு தான் நபி அவங்களே போனாங்க. ஷாம் தேசம் போனாங்க, மிஸ்ர் போனாங்க. அந்த அளவுக்கு பெரிய வியாபார நல்ல வசதி உள்ள ஒரு செல்வ குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்மணி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஆனா என்ன சொன்னாங்க? உங்களுக்காக நான் எல்லாத்தையும் செலவழிக்கிறேன். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, செலவழித்து செலவழித்து செலவழித்த ஒரு கட்டம் ஒன்று வருது. பல வருடங்கள் கழிந்து போகின்றது. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 4 பெண் குழந்தைகள், 3 ஆண் குழந்தைகள். ஆண் குழந்தைகள் எல்லாம் சின்ன வயதுல இறந்துருச்சு, பெண் குழந்தைகள் வாழ்ந்தாங்க. ஒரு கட்டம் ஒன்று வருது, புகாரியிலேயும் வரக்கூடிய அந்த கருத்துல வரக்கூடிய ரிவாயத்து வருது. நபி அவர்கள் ஒரு தடவை சஃபா மலையில ரொம்ப கவலை தோய்ந்த முகத்துடன் இருக்கிறாங்க. அதுல ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வந்து கேட்டாங்க, யா முஹம்மத், யா ரசூலல்லாஹ், என்ன நீங்க இன்னைக்கு ரொம்ப கவலையோடு இருக்கிறீங்க? இல்ல, என்னுடைய வீட்டுல கடுமையான வறுமை. வல்லாஹி மா அம்சா லிஆலி முஹம்மதின் கஃபத்து மின் சதீகின் வலா துஃபத்து மின் தகீகின். அல்லாஹ் மீது சத்தியமாக முஹம்மதுடைய முழு குடும்பத்திற்கும் ரொட்டி சுடுவதற்கு ஒரு பிடி மாவு கூட வீட்டிலே, சோறோ கஞ்சியோ சமைப்பதற்கு ஒரு பிடி அரிசி கூட இல்லை. எப்படியான செல்வந்த பெண்மணி, எவ்வளவு பெரிய சீமாட்டியான பெண்மணி. அவர்களுடைய வியாபார பொருட்கள் எடுத்துக்கொண்டு தான் நபி அவர்களும் பலர்களும் பல நாடுகளுக்கு போனாங்க. அந்த அனைத்தையும் செலவு செய்து ஒரு கட்டம் ஒன்று வருது, வீட்டுல ஒரு பிடி மாவு கூட இல்லை ரொட்டி சுட. அந்த நேரத்துல தான் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னார்களே, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களோட மனைவி ஹதீஜாவுக்கு சலாம் சொல்லி அனுப்புதான். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ் சலாம் சொல்லி அனுப்பியதாக சொல்லுங்க. வபஷ்ஷிர்ஹா பிபைத்தின் ஃபில் ஜன்னah, சொர்க்கத்தில் அவர்களுக்கு தனியான ஒரு மாளிகை, லா ஹஸப வலா சகப ஃபீஹி, அதுல கஷ்டமும் இல்ல, சிரமம் இல்ல, இரைச்சல் இல்லாத தனியான ஒரு முத்து மாளிகை அவர்களுக்கு கொடுப்பதாக நீங்க வாக்களிங்க. அல்லாஹ் சலாம் சொல்லி அனுப்பியதாக சொல்லுங்க.